மக்களே, Aadi vithaippu நேற்று துவங்கினேன் இல்லையா? ஒரு 3 விதைகள் அதை ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன், உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். இது என்ன தெரியுங்களா? Lemon balm. இது ஒரு வகையான மூலிகை. வளர்ந்து வந்துச்சுன்னா நிச்சயமாக அதோட பெனிஃபிட்ஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். அட இவளங்கேயே பார்த்த மாதிரி இருக்குதே அப்படின்னு பார்த்தா, அட நம்ம வெள்ளக்கரிசலாங்கண்ணி மாதிரி இருக்காளே, அவளுக்கு அக்கான்னு வச்சுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். ஒயிட் பிரிங்கிற சீட்ஸை விட ஒரு சைஸ் பெருசாக இருக்குது. அடுத்து என்ன தெரியுங்களா? லெட்யூஸ். பீஸா பர்கர்ல சாப்பிட்றீங்களே பச்சை பச்சையாக இலைகள், அதோட விதைகள். லெட்யூஸில் நிறையா வகை இருக்குது, இது ஒரு வகை. இது என்ன தெரியுங்களா? லெவண்டர். ரொம்ப ஆசையாக்குறாங்க இவங்கெல்லாம் நம்மளுக்கு வரணும். விதைகளை பார்த்தா அட இவ்வளோ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே அப்படின்னு பார்த்தா, ஃப்ளாக் சீடு குட்டி போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. ஃப்ளாக் சீடை விட கொஞ்சம் சின்னது. அடுத்து வந்து லூப்பின். இது ஒரு பூவுங்க, அந்த சம்மங்கி பூ மாதிரி. அதாவது அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு எல்லாமே நம்ம தோட்டத்தில் இருக்கணும்னு ஒரு ஆசை. இதோட விதைகள் எப்படி இருக்குது தெரியுங்களா? அந்த கொத்தவரங்காய் புளிச்சக்கீரை இருக்கும் இல்லையா, அந்த விதைகள் மாதிரி இருக்குது. இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக இந்த மாதிரி நாங்கள் தொடர்ந்து விதைச்சிட்டே இருப்போம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Happy gardening.